நான் வழக்கமா சொல்ற மாதிரி ஒரே ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஆண்டி என்னென்னா வாட்டர் பில்லை கம்மி பண்ணுறதுக்காக சிங்கில் ஒரு பக்கெட்டை வச்சு தண்ணியை சொட்ட சொட்ட விட்றாங்க. அதுமாரி பண்ணுறப்ப என்னென்னா வாட்டர் மீட்டர் வந்து ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது. இது தெரிஞ்சு அவங்க டெய்லியும் அதே மாதிரி தண்ணியை ஃப்ரீயாகவே எடுத்துக்கிறாங்க. இது வாட்டர் டியூட்டியில் பார்த்த ஒரு ஆள் என்ன பண்ணுறாருன்னா, என்ன இந்த வீட்டுக்கு மட்டும் தண்ணி கொஞ்சம் கம்மியாக போகுது, பில்லு ஃப்ரீயாக இருக்குங்கிறப்ப, அது முன்னாடிலேருந்து அப்படி தாம்மா இருக்குங்கிறப்ப, இல்லை இப்போ மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, முன்னாடி அதிகமாக தான் இருந்துச்சுங்கிறப்ப அவங்களே சும்மா செக்கிங்க்கு சும்மா போகிறாங்க ஃப்ரீயாகவே. அங்கே போயிட்டு அந்த தட்டெல்லாம் எடுத்து கிச்சனில் வைக்கிறப்ப தண்ணி சிங்கில் சொட்டிட்டு இருந்துச்சு. அதை மூடிட்டு அவரே, ஆமாம் உங்கள் சிங்கில் தண்ணி சொட்டிக்கிட்டு இருந்துச்சு நான் மூடிட்டேன் அப்படிங்கிறப்ப அதை அவங்க கோவம் ஓட்டிட்டு, அப்படிலாம் பண்ணக்கூடாது, நானும் மீட்டரில் தெரியாது, சொட்டு சொட்டாக வைக்கிறப்ப நானும் நிறையா யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணியும் எனக்கு நிறையா கிடைக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. அது தெரிஞ்ச அந்த அங்கிள் என்ன பண்ணுறாருன்னா, சரி ஓகே அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாயின்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. அங்கே போயிட்டு சின்ன சின்ன ரெஃபரன்ஸ் கூட தெரியாத மாதிரி மீட்டரை வச்சுக்கிட்டாங்க. அந்த ஆண்டி அது கூட தெரியாமல் இலவசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாற்றிட்டுருக்கு.